பாருங்க, சாயங்காலமாக கடலக்கொட்டை பார் பிடிக்க வந்துக்கிறேங்க. அந்த சைடு மீதி ஆளுங்க வராங்க. இங்கே நானும் மீஸ்கார மாமனும் வாய்க்கால் எடுத்து பொது வஞ்சி தடுத்து பாத்தி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறேங்க. பாருங்க, பொது வஞ்சி எப்படி நேராக பிடிச்சிக்கிறேன் பாருங்க. வாய்க்கால நான் தான் பிடிச்சேன். பாருங்க, இந்த தலை வளர்ந்து போயிட்டு இருக்கிறேங்க பாத்தி பிடிச்சிட்டு. பாருங்க, இந்த செரவுக்கு வந்து வாரத்துலேயே வாய்க்கால். பாருங்க, மேலே ஒரு வயல் இருக்குது. இது முடிச்சுட்டு தான் மேல் வயலுக்கு போகணும். பாருங்க, இந்த வயல் அவ்வளோதான் முடிச்சாச்சு. பாருங்க, இந்த வயல் முழுசாக முடிச்சாச்சு. இன்னொரு வயல் மேல் வயல் இருக்குது. அவ்வளோதான், அந்த ஒரு வயல் முடிச்சுட்டு மேல் வயல் போகிறோங்க.
இல்லை, ஆழம் போயிருக்குதா மேலே வந்து
பாருங்க, மழை வேறு தூர ஆரம்பிச்சிருச்சு. அப்பப்போ அப்பப்போ மழை வேறு தூர ஆரம்பிக்குது.
உழவாக்கள் தான் ஓட்டணும்.
பாருங்க, மேல் வயல் வாய்க்கால் பொது வஞ்செல்லாம் போட்டு விட்டாச்சு. பாருங்க, வாய்க்கால் முட்டுக்கரெல்லாம் எடுத்து கட்டியாச்சு. இப்போ வந்து பாத்தி மட்டும் தடுத்தா சரி.
பாருங்க, அவ்வளோதான் பாருங்க, முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பாருங்க, அதில் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பாருங்க, கடலக்காடு முடிச்சுட்டு மஞ்சக்காடு பார் பிடிக்கிறேங்க. அதான் அங்கேருந்து வந்துட்டுங்க. பாரு, ஓனரே வந்துட்டாரு பாரு. ஆ.
ஓனர் வந்துட்டாராம், பார்த்து பண்ணிக்கலாம் அதுக்கு மேலே.
இதா பின்னாடி வராரு பாரு. பாருங்க, அங்கேருந்து வாய்க்கால் முட்டு மரம் காது அறுத்துட்டு வந்துட்டேங்க. இன்னும் கீழ் வயல் ஒரு வயல் இருக்குது. பாருங்க, அவ்வளோதான், ரெண்டு வயலுமே முடிச்சாச்சு. இன்னும் ஒரே ஒரு கடை மட்டும் தான் எடுத்து காட்டணும். எடுத்து காட்டுறாங்க. இருட்டாயிடுச்சு.